யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரை விடுவிப்பு தொடர்பாக இடம்பெற்ற முக்கிய கலந்துரையாடலிலிருந்து அரச பிரதிநிதிகள் இடையில் வெளியேறிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் ஒன்று இடம்பெறும் போது இந்த கலந்துரையாடல் அவசியமில்லை என்றும் தேர்தல் முடிந்த பின்னர் இதனை தீர்க்க முடியும் என்றும் அவர்கள் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இந்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் நாகவிகாரையில் இடம்பெற்றது. தேசிய ஐக்கியத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் இந்த கலந்துரையாடலை ஏற்பாடு செய்திருந்தது. இதில் இலங்கையின் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பிரதியமைச்சர் முலாஃபர் உட்பட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். அதேவேளை தேசிய ஐக்கியத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலக பிரதிநிதிகளும் யாழ்ப்பாண மாவட்ட சர்வமத பேரவை பிரதிநிதிகளும் தையிட்டி காணி உரிமையாளர்களும் செயற்பாட்டாளர்களும் இதில் பங்கேற்றனர். கலந்துரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போதே அரசு பிரதிநிதிகள் அதிலிருந்து வெளியேறியதாகவும், எனினும் செய்தியாளர்களுக்கு முகம் கொடுக்காமல் வேற்றுப்பாதையொன்றில் அவர்கள் வெளியேறிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக தேர்தல் காலமாகையால் இந்த பிரச்சனையை தற்போது பேசுவது பொருத்தமற்றது என அவர்கள் கூறியதாகவும், தேர்தல் முடிந்ததன் பின்னர் இது தொடர்பாக தீர்வு ஒன்றை காண முடியும் என்றும் அரசு பிரதிநிதிகள் தெரிவித்ததாக குறிப்பிடப்படுகிறது. எனினும் அரசாங்கம் இந்த விடயத்தில் உரிய தீர்வை வழங்குமா என்ற கேள்வி தற்போது எழுந்திருப்பதாக கலந்துரையாடலில் பங்கேற்ற ஏனைய தரப்பினர் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றனர். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் தொடர்பான வக்பு சட்டமூல திருத்தம் நேற்று மாநிலங்கள் அவையிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் இது மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாநிலங்களவையில் இடம்பெற்ற பல மணி நேர காரசாரமான விவாதங்களுக்கு மத்தியில் இந்த யோசனை நேற்று நள்ளிரவு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்த சட்டம் விரைவில் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முஸ்லிம்களால் தானமாக வழங்கப்பட்ட சொத்துக்கள் அனைவருக்கும் உரிய பயனை அளிக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக பாரதிய ஜனதா கட்சி கூறுகிறது. எனினும் இது முஸ்லிம் மக்களின் உரிமைகளை பறிக்கும் விடயம் என எதிர்க்கட்சி குற்றம் சுமத்தி வருகிறது. குறிப்பாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி கூட்டணியினர் இந்த சட்டத்தை எதிர்த்து வருகின்றனர். இந்தியாவில் வக்ஃபு சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டமைக்கு எதிராக தமிழகத்தின் பல்வேறு கட்சிகளும் தமது எதிர்ப்பை வெளியிட்ட நிலையில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் தமது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பில் நடிகர் vijay அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இதில் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் ஆட்சியில் இருப்பதாக கூறி அடக்குமுறைகளை மேற்கொண்டு வருகிறது என்று குறிப்பிட்டார். ஆட்சியில் இருப்பதனால் எல்லாவற்றையும் செய்துவிட முடியும் என்ற தோரணையில் பாரதிய ஜனதா கட்சி செயற்பட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றியதன் மூலம் இந்திய அரசியலமைப்பை முற்றிலுமாக பாரதிய ஜனதா கட்சி மீறியிருப்பதாகவும் vijay குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த சட்டமூலம் மீள திரும்ப பெறப்பட வேண்டும் என்று கோரி இஸ்லாமிய மக்களுடன் இணைந்து தமது கட்சி போராடும் என்றும் vijay குறிப்பிட்டிருக்கிறார்.